Hello friends, welcome to Kanish Kutty channel. அருமையான முறையில் சூப்பரான சுவையில் வெண்டைக்காய் பொரியல் செய்யலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லாவே காஞ்சி வரட்டும், வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் எப்படி காஞ்சிச்சின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கை எடுத்துகிட்டு போய் லெஃப்ட்டு ரைட்டுன்னு வச்சுனா பார்க்காதீங்க, கை சுட்டுடும், சரிங்களா? இப்போ ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு தோல் எடுத்துகிட்டு இடித்து வச்சுருக்கேன். கூடவே ஒரு சின்ன சைஸில் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதே போல் தான் தோல் எடுத்துகிட்டு பூண்டை வந்து நசுக்கி வச்சுருக்கேன். சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலை வந்து தேவையான அளவு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வெண்டைக்காவை வந்து எண்ணெய் ஊற்றி அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட பொரியல் செய்யலாம். இந்த மாதிரியுமே வந்து செய்யலாம். நான் இதே போல் வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வதக்கிட்டு செய்கிறேன். நான் செய்கிற மாதிரி யார் யாருன்னா வெண்டைக்காய் பொரியல் செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு, கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறப்பவே மஞ்சள் தூள் சேர்த்தோம்னா கண் எரியாமல் இருக்கும். அதனால் மஞ்சள் தூள் வந்து வெங்காயம் வதக்குறப்பவே சேர்த்துக்கோங்க, பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லாவே வதங்கி வரட்டும், அது வரையிலும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லாவே வந்து வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு தக்காளியை இதே போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லாவே நசுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் சேர்ந்து நல்லாவே கரைஞ்சி வர வரையிலும் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், ஒரு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லாவே வெங்காயம் தக்காளினா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் வெண்டைக்காய் வந்து நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த சைஸில் தான் கட் பண்ணியிருக்கேன். நம்ம வெங்காயத்தில் வந்து வழவழன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெண்டைக்காவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல காட்டன் கிளாத்தில் தொடச்சிட்டு கட் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வழவழன்னு அவ்வளோ இருக்காது. கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை இப்போ உள்ளார சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரையிலும் நல்லாவே வதங்கி வரட்டும். அதில் இருக்க வழவழப்பு தன்மையெல்லாம் போகிற வரையிலும் வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம இப்போயே தண்ணி சேர்த்துட்டோம்னா ரொம்ப குழ குழன்னு ஒரு மாதிரி இருக்கும் பொரியல் சாப்பிட்றதுக்கு. நல்லா உதிரி உதிரியாக நமக்கு ஒன்று ஒன்றா கிடைக்காது. அதுவே நம்ம எண்ணெயில் நல்லாவே ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து லைட்டாக மூடி வச்சோம்னா சூப்பராக நல்லா பளபளன்னு இருக்கும் பொரியல். அதனால் இப்போ நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம், ஒன்றோட ஒன்று ஒட்டாத வரையிலும்.
அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துருச்சு. பாருங்கள், வழவழனே இல்லை. இந்த டைமில் தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தான் ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக வந்து மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற வரலும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ வெஜிடபிள் உள்ளார சேர்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். பாருங்கள், கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஆல்ரெடி வெண்டைக்காவை நல்லா வதக்குனதால சீக்கிரமே ஒரு மூணு நிமிஷத்துலேயே வந்து வெந்து வந்துடும். அதனால் தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லாவே கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லாவே ட்ரை ஆன பிறகு சிம்மில் வச்சுக்கிட்டோம்னா நல்லாவே வெந்து வந்துடும். ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம், இருக்கட்டும். ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். தண்ணி இதே போல் தான் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த டைமில் நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
வெண்டைக்காவை நம்ம இந்த டைமில் கூட சாப்பிட்லாம். ரைஸில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை பொரியலாக தான் சாப்பிட போகிறோம்னா இன்னுமே வந்து தண்ணி வந்து ட்ரை ஆகணும். அது வரலும் வெயிட் பண்ணலாம் இருங்க. பாருங்கள், சிம்லேயே வச்சுருந்தேன். தண்ணி நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. இதே போல் பொரியல் பதத்துக்கு வந்த உடனே நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் செம்மையாக வந்து வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு.
வெண்டைக்காயில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு உதவும், அதுவும் இல்லாமல் ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது, முடி நல்லா வளரும் வெண்டைக்காய் சாப்பிட்டோம்னா. இதே போல் ஏராளமான நன்மைகள் இருக்குது வெண்டைக்காயில். கண்டிப்பாக வந்து வெண்டைக்காவை சமையலில் சேர்த்துக்கோங்க. இந்த வெண்டைக்காய் பொரியல் ரொம்பவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.